அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 24ஆம் தேதி, அதாவது 8/7/2025 ஆண்டு ஜூலை மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது, இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய செய்யக்கூடாத விஷயம், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இந்த நாளும் பொழுதும் நமக்கு எப்படி இருக்கும், இது தெரிஞ்சுக்கிட்டா நல்லதை நம்ம பயன்படுத்துகிறோமோ இல்லையோ, கெட்டதுலேருந்து நம்மளை தற்காத்துக்க முடியும். அந்த வகையில சிம்மத்திற்கு இந்த நாள் சாதகமான நாள் தாங்க. இருந்தாலும் கொஞ்சம் அசதியா உணர்வீங்க, ஓகேவா? ஆனா எந்த ஒரு குறையும் இல்லை. பண விஷயத்துலையும் சரி, உங்களுடைய மனதளவுலையும் சரி, யாராலுமே எந்த ஒரு பிரச்சனையும் வராதனால தான் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இதோட இந்த நாளுடைய சிறப்பு பார்க்கலாமா? செவ்வாய்க்கிழமை, கிழமைகள்லேயே வாயுள்ள கிழமை. பொதுவாக எல்லாரும் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, வாயுள்ள புள்ள பொழைச்சிக்கணும். அந்த மாதிரி இந்த செவ்வாய்க்கிழமையில யாரெல்லாம் உடைய இஷ்ட தெய்வத்திட்டையும் குல தெய்வத்துக்கிட்டையும் வாய் விட்டு வேண்டுறீங்களோ, நீங்க கேட்டது கிடைக்கும். இதோட இந்த நாள் பிரதோஷம் இருக்குங்க. கட்டாயம் சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு நந்தி தேவரையும் சிவபெருமானையும் சேர்ந்த மாதிரி வழிபாடு செய்யணும். ஸோ நாளுடைய வழிபாடு உங்களுக்கு எப்படி இருக்கணும்? ஏதாவது ஒரு சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு நீங்க போறப்போ அங்க இருக்கக்கூடிய நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து நம்முடைய சிவபெருமானுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய, குறிப்பா உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை நந்தி தேவர்கிட்ட ஒப்படைக்க, அடுத்த பிரதோஷ நாட்களுக்குள்ள உங்களுடைய கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? இந்த நாளுடைய சிறப்பு உங்களுக்கு இப்படிதான் இருக்கு. உங்களோட நாளுடைய வழிபாடு இப்படிதான் இருக்கணும். இதோட இந்த நாள் முழுக்க நீங்க சொல்ல வேண்டிய மந்திரச்சொல் ஓம் நந்தி தேவ பெருமானே போற்றி போற்றி. இதோட எப்பவும் போல ஓம் நமக் சிவாய இந்த மந்திர சொல்ல இத்தனை முறை வேணா சொல்லலாம். இல்லைம்மா ஏதாவது ஒரு குறிப்பிட்டு சொல்லலாம், அது மட்டும் நான் சொல்லிட்டு நான் வேலையை பார்க்குறேன் அப்படின்னா 27 முறை பாராயணம் பண்ணுங்க, நல்லது. இதோட சிம்ம ராசிக்காரங்க இன்னைக்கு ஏதாவது ஒரு வகையில யாருக்காச்சும் ஒரு வேளை உணவாவது வாங்கி கொடுக்கறது சிறப்பு. இன்னைக்கு நீங்க சிம்ம ராசிக்காரங்க, அதாவது அன்னதானம் ஒருவருக்கோ உங்களால் முடிஞ்ச எத்தனை பேருக்கு வேணா வாங்கி கொடுங்க. எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கல, அதாவது சக்தி இல்லை, ஒரு பிஸ்கெட்டு ஒரு டீ இந்த மாதிரி. ஆனால் உங்கள் கைகளால் யாருக்காவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பசி ஆற்றக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சா அதை செய்யுங்க. இந்த நாள் உங்களுக்கு சிறப்பு. சரி, இப்போ சிம்ம ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். கஷ்ட நஷ்டங்களை தனக்குள்ள வச்சுக்கூடிய, மற்றவங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை ஈஸியாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய சிம்ம ராசிக்கு இந்த நாள் உற்சாகமான நாளுங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும்.
இதனால குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இதோட கொஞ்சம் பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. பொதுவாக சிம்ம ராசிக்காரங்களுடைய குணாதிசயங்கள்ல செலவு அப்படிங்கிற விஷயம் வந்து இவங்களுக்கு சந்தோஷம்தான். தனக்குன்னு எடுத்து வச்சுக்க மாட்டாங்க. இந்த பணத்தை வந்து பொத்தி பொத்தி வைக்கிற பழக்கம் சிம்மத்திற்கு கிடையாது. மற்றவங்களுடைய சந்தோஷத்திற்காக எவ்வளவு வேணா செலவு செய்வாங்க. அது வந்து கடன் வாங்கி செலவு செய்தாலும் கூட சிறப்பு தான். பரவாயில்ல நான் கட்டிக்கிறேன், பரவாயில்ல நான் கஷ்டப்பட்டுக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தான். ஸோ பிள்ளைகளுக்காக எதையும் செய்ய துணிஞ்சவங்க தான். ஸோ அவங்களுக்காக கொஞ்சம் செலவும் செய்வீங்க. அதே போல் ஆரோக்கிய விஷயத்தை பார்த்தோம்னாக்கா வயிறு தொடர்பான பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால வெளி உணவுகளை சுத்தமாக தவிர்த்துருங்க. அதே போல் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு ஏற்றுக்காத உணவுகளை தவிர்த்துவோங்க. சிலருக்கு புதுசாக ஆடை ஆபரணங்களே வாங்கக்கூடிய யோகம் இருக்கு, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. அதே போல் மாலை நேரத்தில் உறவுக்காரங்க வீட்டுக்கு வருகை தருவாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். சொந்தக்காரங்களால என்னைக்குமே எனக்கு சந்தோஷம் இருக்கு, உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய, உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அந்த மாதிரியான உறவுக்காரர்களுடைய வருகை உண்டு. இதே போல சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய ஆண்களோ பெண்களோ விற்பனை லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடியே இருக்கும். ஏன் எதிர்பார்த்த விட ஒருபடி மேலேயே இருக்குமே தவிர்த்து குறைவு இருக்காது. இதோட இந்த நாள்ல உங்களுக்கு எதிரிகள் யாராவது இருந்தா அவங்களுடைய எதிர்ப்புகள் அடங்கி போகும். பால்ய நண்பர்கள் உதவி செய்வாங்க. புதுசா வேலை கிடைக்கும். அதே போல பழைய கடனை தீர்க்க முயற்சி செய்வீங்க. தாய் வழி உறவுகளால உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் இப்ப நீங்க போகுது. வியாபாரத்துல பங்குதாரர்களுடைய பிரச்சனை தீரப்போகுது. உத்தியோகத்துல உங்களுக்கு மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்க போகுது. ஒட்டுமொத்தமா இந்த நாள் நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். இதோட சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நாள். இதோட வண்டி வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள் கை கொடுக்கக்கூடிய நாள். நீண்ட நாட்களாக வசூல் ஆகாத பணம் இன்னைக்கு உங்க வீடு தேடி வரக்கூடிய நாள். பெற்றோர்கள்கிட்ட ஆதரவு அதிகமா கிடைக்கும். இந்த உத்தியோகத்திலேயே சக ஊழியருடைய உதவி கிடைக்கும். வியாபாரிகளுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். ஒட்டுமொத்த சிம்மராசிக்கு இன்னைக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. இதோட இந்த ஆரோக்கியத்திலேயே கொழுப்பு தொடர்பான பிரச்சனை இருந்தவங்களுக்கு நொறுக்கு தீனிகளை சாப்பிடாம இருக்கிறது இன்னைக்கு நல்லது. அடுத்து கல்யாண பேச்சுவார்த்தை ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி சாதகமா முடியும். மேலும் இந்த நாள்ல சிம்ம ராசி செய்யக்கூடாத விஷயம் ஒன்று இருக்கு. முன் கோபத்தை தவிர்க்கணும். இதை மட்டும்தான் இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டிய விஷயம். அடுத்த பண பிரச்சனை தீருது. ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை பெருசா இல்லை. அதே போல பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை வாய்ப்பு இருக்கு. பெரிய மனுஷனுடைய ஆதரவு கிடைக்கும். இரவு நேர பயணத்தை தவிர்த்துக்கணும். அதே போல இருசக்கர வாகனமோ நான்கு சக்கர வாகனமோ, இன்னைக்கு இருசக்கர வாகனத்தில் பயணிக்கிறப்போ ரொம்ப கவனமா இருக்கணும். நான்கு சக்கர வாகனத்தில் பயணிக்கிறது ரொம்ப சிறப்பு. அதாவது தொலைதூர பயணம் போறோம் அப்படின்னாக்க கட்டாயம் நான்கு சக்கர வாகனத்தை பயன்படுத்துங்க. பெண்களுக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். தொலைதூரம் இருக்கீங்க அப்படின்னாக்க வருமானத்திற்கு பல வகைகளில் திட்டம் தேடுவீங்க. தேகம் பளிச்சிடும். இந்த வியாபார துறைகளில் இருக்கிறவங்க வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. அதே போல வீட்டில் சுபகாரியத்துக்கு தேவையான பொருட்களை வாங்க திட்டம் போடுவீங்க. பேச்சாளர்களாக இருக்கீங்க, வழக்கறிஞராக இருக்கீங்க, அந்த பேச்சு தான் என்னுடைய வாழ்க்கை. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய அளவுக்கு நல்ல உயர்வை பார்க்க போறீங்க. பெண்களுக்கெல்லாம் நல்ல வரன் அமையும். வியாபாரத்தில் போட்டிகளை எதிர்கொண்டு வெற்றி காண போறீங்க. பணவரவு நல்லா இருக்கு, வர வேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். குடும்ப விஷயத்தை மட்டும் யார்கிட்டயுமே பெண்களும் சரி ஆண்களும் சரி வெளியில சொல்லாமல் இருக்கிறது சிறப்பு. கொஞ்சம் நமக்கு ஆறுதலாக பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய விஷயத்த சொன்னோம் அப்படின்னாக்கா அது நம்முடைய, அதை சொல்லுவாங்க இல்லையா, கொல்லிக்கட்டை எடுத்து நானே என் தலையை சொரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, யானை தான் தலையிலே மண்ணள்ளி போட்டுச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்முடைய குடும்ப விவகாரங்களை நம்மளே தண்டோர அடிச்சு சொன்ன மாதிரி ஆயிப்போயிடும், பார்த்துக்கோங்க. அதே போல குடும்பத்துல வீண் வாக்குவாதம் வந்து போகும். மனம் ஆகாதவங்களுக்கு எதிர்பார்த்தவரே துணையா தேடி வருவாங்க. இதோட உத்தியோகத்துல அதிகாரியுடைய நம்பிக்கைகளை பெறுவீங்க. காதல் உறவுல இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு காதலை வெளிப்படுத்த ஏற்ற காலம். வீட்டுல செல்ல பிராணிகளை வளர்க்க ஆர்வம் மேற்கொள்வீங்க. அரசியல்வாதிகளுக்கு மக்கள்கிட்ட பேராதரவை பெற போறீங்க. அடுத்த மாணவர்களை பொறுத்தவரைக்கும் பள்ளி மற்றும் கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் எடுப்பீங்க. சுய தொழில் செய்றவங்களுக்கு நல்ல லாபம் உண்டாகுது. இதோட உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு மாறுபட்ட அணுகுமுறையால தீர்வு காண்பீங்க. ஒட்டுமொத்தமா இன்னைக்கு எதிர்ப்புகள் எதிரிகள் எல்லாமே விலகி போவாங்க. உங்களுக்கு உதவிகளும் வந்து பார்த்தாக்க தக்க சமயத்துல நீங்க எதிர்பார்க்காத வகையில வந்து சேரும். அதோட கலைஞர்களுக்கு புதிய படங்கள்ல வாய்ப்பு அமையும். புதிய முயற்சிகள்ல ஆதரவு கிடைக்கும். கண் பிரச்சனை ஒரு சிலருக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கண் சம்பந்தப்பட்ட மருத்துவர்கிட்ட உடனடியா ஏதாவது உறுத்துது ஏதாவது இருக்கு அப்படின்னாக்கா பார்க்கறது சிறப்புங்க. இதோட தாயாருடைய உடல் ஆரோக்கியத்திலுமே அக்கறை தேவைங்க இன்னைக்கு. அதே போல எதை செய்யறதுக்கு முன்னாடி சரிங்க, ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யறது நல்லது. வண்டி வாகனத்தால சுகம் அமையும். அது தனவரவுக்கும் சரி மன நிறைவுக்கும் சரி குறைவே இல்லை. சுகமும் பாக்கியமும் விருத்தியாகக்கூடிய நாள். மனசுல உறுதியும் புதிய உற்சாகமும் உண்டாகக்கூடிய நாள். மனைவி வழியில இல்ல கணவர் வகையில முழு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாள். குழந்தைகள் மீது அன்பும் பாசமும் பெருக்கெடுக்கக்கூடிய நாள். விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் வெற்றிகளை பெறுவீங்க. தனலாபம் உண்டு. பெண்களுக்கு ஆண்களாலையும் ஆண்களுக்கு பெண்களாலையும் ஆதாயம் உண்டு. இதில் குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகள் சிறப்பு. எந்த குறையும் சொல்ல முடியாது. குடும்ப ரீதியா, உறவுகள் ரீதியா, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறை, அதாவது வேலைக்கு போறீங்களோ ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா, அது எல்லாமே நிறைவேறக்கூடிய நாள்னு சொல்லலாம். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. உங்களுக்கு தேவையான பணம் கையில இருக்கும். இதோட சொந்தமா தொழில் செய்றீங்க, நல்ல வளர்ச்சியை பார்க்குவீங்க. நீங்க எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய நாள். இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்கனாக்கா மற்றவர்களால் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தனித்திறமை இன்னைக்கு பளிச்சிடும். உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக இன்னைக்கு பயன்படுத்திக்க போறீங்க.
மேலும் நெருக்கமானவர்களின் சந்திப்பு இன்னைக்கு ஏற்படும். எதிர்பார்த்த சில பணிகளை செஞ்சுக்க போறீங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படுது. வேலையிடங்கள்ல திருப்திகரமான சூழ்நிலை அமையும். அறகுறையான என்ன வேலையை கூட இன்னைக்கு செஞ்சு முடிச்சுப்பீங்க. அது எந்த வேலையா வேணா இருக்கலாம். அதே மாதிரி பழுதடைந்த வண்டி வாகனத்தை சீர் செய்வீங்க. வீடு மாற்றம் குறித்த சிந்தனைகள் உண்டாகும். வியாபாரத்தில் சில மாற்றமான சூழல் உண்டாகும். அசதி நிறைந்த நாள் தான், ஆனா அசத்தலான நாள்னு சொல்லி முடிக்கலாம். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 4, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் சாம்பல் நிறம். அடுத்த அக்ஷர பலன்களை பார்க்கலாங்க. மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரம் அப்படிங்கிறது இந்த நாள்ல ஒரு வார்த்தையில சொன்னா நீங்க ரொம்ப எதிர்பார்த்த ரொம்ப விருப்பப்படக்கூடிய ஒருத்தருடைய சந்திப்பு இன்னைக்கு நிகழும். மற்றபடி வருமானத்துல வளம் காணக்கூடிய நாள். தாய் வழி உறவுகளால நன்மைகளை அடைவீங்க. இதுல ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அடுத்து பூர நட்சத்திரம். வெளியூர் பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. இல்லை போய் தான் ஆகணும் அப்படின்னாக்கா திட்டமிட்டு என்னென்ன பண்ணணும், எங்க போகணும், எங்க வரணும், உடைமைகள் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி எல்லாத்துலயுமே வந்து கொஞ்சம் கவனமா திட்டமிட்டு போயிட்டு வாங்க. அதே போல முயற்சிகளில் ஏற்படும் தடைகள் விலகுது. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் பேச்சில் நிதானம் காப்பது ரொம்ப நல்லதுங்க. ஒரு வார்த்தையில சொன்னாக்கா திருப்திகரமான நாள். அடுத்து உத்திரம் விஷயம் 1ஆம் பாதம். மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தில் ஏற்படுத்த சிக்கல்களை சரி செய்வீங்க. வருமானம் அதிகரிக்கும். இதோட புதிய முயற்சிகளை இன்னைக்கு தவிர்த்துக்கோங்க. கடன் விஷயத்துல கவனமா இருக்கணும். சொட்டு வந்து பெருசா பாதிப்பு இல்லாத 100க்கு ஒரு 99% சாதகம்னு சொல்லலாம். அந்த 1% உங்களுடைய உடல் அசதிக்கு சொல்லலாம். ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த நாள் சிறப்பான நாள் தான். இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களுமே உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பற்றி எனக்கு ரொம்ப லேட்டாக கண்ணில் படுது. என்ன பண்ணட்டும், எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துல ஓம் நந்தி தேவ பெருமானே போற்றி போற்றி. எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்க.